வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். புதுச்சேரியில் போலி மருந்து விற்பனை செய்யப்பட்டதற்கு கண்டனம். டெல்லியில் புதுச்சேரி காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்காளர்கள் எண்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தகவல். ஜிப்மரில் செவிலியர் பணி வாங்கி தருவதாக கூறி நாற்பது லட்சம் ரூபாய் லஞ்சம். தலைமறைவாகியுள்ள புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக துணை பதிவாளரை தேடுகிறது லஞ்ச ஒழிப்பு காவல்துறை. இனி விரிவான செய்திகள். போலி மருந்து விற்பனைக்கு எதிராக டெல்லியில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போலி மருந்து புதுச்சேரியில் விற்பனை செய்யப்பட்டதாக புகார் வந்த நிலையில் இதுகுறித்து அரசியல் கட்சியினர் பல கட்ட போராட்டங்கள் செய்து வருகின்றனர். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சி சார்பாக டெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தரில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, தமிழ்நாட்டு மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு புதுச்சேரி அரசை கண்டித்து டெல்லியில் முழக்கங்கள் எழுப்பினர்.
புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து வாக்காளர்கள் உள்ளதாகவும் எண்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல் படி புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி வரை வரைவு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடைபெற்று வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் கடந்த மாதம் நான்காம் தேதி தொடங்கிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி முடிவடைந்த நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியலை அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவரது அலுவலகத்தில் வெளியிட்டார். அதன்படி புதுச்சேரி மாவட்டத்தில் எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து மொத்த வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண்கள் மூன்று லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஓரு நபர்களும், பெண்கள் நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து எட்நூற்று அறுபத்தி ஒன்பது நபர்களும், மூன்றாம் பாலினம் நூற்று முப்பத்தி ஐந்து பேரும் உள்ளனர். மேலும் இறப்பு, நிரந்தரமாக குடிபெயர்ந்த இரட்டை வாக்காளர் என எண்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஓரு பேர் நீக்கப்பட்டுள்ளனர். இது மொத்த வாக்காளர்களில் பத்து புள்ளி நான்கு சதவீதமாகும். இதன்படி புதுச்சேரியில் பதினாறாயிரத்து நூற்று எழுபத்தி ஓரு வாக்காளர்கள் மரணமடைந்து விட்டதாகவும், நாற்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று பனிரெண்டு வாக்காளர்கள் வேறு இடத்திற்கு குடிபெயர்ந்து விட்டதாகவும், இருபத்தி இரண்டாயிரத்து எழுபத்தி ஏழு பேர் வாக்காளர்கள் குறிப்பிட்ட விலாசத்தில் இல்லாதவர்கள் எனவும், ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு வாக்காளர்கள் ஏற்கனவே வேறு சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார்கள் என்றும் மற்றும் முன்னூற்று நாற்பத்தி நான்கு வாக்காளர்கள் வேறு காரணங்களுக்காக நீக்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியல் அந்தந்த வாக்குச்சாவடிகளில் ஒட்டப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் தங்களது பெயர்களை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தால் இன்று முதல் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை உரிமை கோரல் செய்ய முடியும் என்றும், தவறான வாக்காளர் சேர்க்கப்பட்டிருந்தால் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை மறுப்பு தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு தினசரி காலண்டர்களை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சியின் தலைவர் வைத்தியநாதனின் மகனும் கமலா குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான சின்மயன் வைத்தியநாதன் வழங்கினார்.
லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினரின் தினசரி கேலண்டர் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஊத்துக்கோட்டை மாரியம்மன் கோவில் தெரு, செல்லபெருமாள் கோவில் பேட்டை ஆகிய பகுதிகளுக்கு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதனின் மகனும் கமலா குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான சின்மயன் வைத்தியநாதன் தினசரி கேலண்டர் வழங்கினார். அப்பகுதி பொறுப்பாளர்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் விசுவாசிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் இலவச கோதுமை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் மாதந்தோறும் தலா இரண்டு கிலோ இலவச கோதுமை வழங்கும் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி ரேஷன் கடைகளில் தற்பொழுது சிவப்பு ரேஷன் கார்டுகளுக்கு இருபது கிலோ அரிசியும், மஞ்சள் ரேஷன் கார்டுகளுக்கு பத்து கிலோ இலவச அரிசியும் வழங்கப்பட்டு வருகிறது.
மாநிலத்தில் சர்க்கரை நோயாளிகள் பயன்பெறும் வகையில் கோதுமை வழங்க வேண்டும் என்ற குரலும் சட்டசபையில் எதிரொலித்தது. அப்போது அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் இரண்டு கிலோ இலவச கோதுமை வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். முதல்வரின் அறிவிப்பு செயல் வடிவம் கொடுத்தும் பணியில் குடிமைப் பொருள் வழங்கல் துறை கான்ஃபெட் நிறுவனமான டெண்டர் பணிகளை மேற்கொண்டு வந்தது. தற்போது அனைத்து டெண்டர் பணிகளும் இறுதி செய்து அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கு தலா இரண்டு கிலோ இலவச கோதுமை வழங்கும் திட்டம் துவங்கப்பட்டது. இந்த திட்டத்தை திலாஸ்பேட்டை ரேஷன் கடையில் இரண்டு கிலோ இலவச கோதுமையை பொதுமக்களுக்கு வழங்கி முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். தற்போது அக்டோபர் நவம்பர் மாதத்திற்கு தலா இரண்டு கிலோ வீதம் நான்கு கிலோ இலவச கோதுமை வழங்கப்பட உள்ளது. இன்னும் இரண்டு தினங்களுக்குள் அனைத்து தொகுதிகளிலும் இந்த நான்கு கிலோ இலவச கோதுமை விநியோகம் செய்யும் பணி ரேஷன் கடை வாயிலாக துவங்கிவிடும். இருபது நாட்களுக்குள் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவச கோதுமை கையில் சேர்ந்துவிடும். தொடர்ந்து மாதந்தோறும் இலவச கோதுமை தடையில்லாமல் ரேஷன் கடைகளில் இனி வழங்கப்படும் என குடிமைப்பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இலவச கோதுமை சட்டமன்றத்தில் அறிவித்தபடி இந்த அரசு வழங்கும். மஞ்சள் அட்டைக்கு இப்போ நம்ம ரெண்டு கிலோ கோதுமை கொடுக்கணும்னு சொன்னால் இப்போ ரெண்டு மாதத்துக்கு கோதுமை கொடுக்குறோம். இப்போ நாலு கிலோ கோதுமை அவங்க பத்து கிலோ எடுத்து கொடுக்கும்போது வெயிட்டாக இருக்கும். அப்போ நாலு கிலோ கோதுமை ரெண்டு மாதத்துக்கு கொடுக்குறோம். பத்து கிலோ இலவச அரிசி மஞ்சள் அட்டைக்கும் இருபது கிலோ இலவச அரிசி சிவப்பு அட்டைக்கும் மாதம் வழங்கப்பட்டு இப்போ வழங்கிட்டே இருக்கிறாங்க. அதோடு இந்த கோதுமையும் உடனே கூட சேர்த்து வழங்கப்படும்.
இந்தியா பாகிஸ்தான் போர் வெற்றி தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சார்பில் பிரெஞ்சு தூதரகம் எதிரே உள்ள போர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் போர் வெற்றி தின விழா புதுச்சேரி அரசு சார்பில் கடற்கரை சாலை பிரெஞ்சு தூதரகம் எதிரில் உள்ள போர் நினைவிடத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு போர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், குடிமைப்பொருள் வழங்கல் அமைச்சர் திருமுருகன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர் சரத் சௌஹான், காவல்துறை இயக்குநர் ஷாலினி சிங், செய்தித்துறை செயலர் முகமது அசின் அபித், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மற்றும் முப்படை வீரர்கள் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இறுதியாக இரண்டு நிமிடம் மௌனம் அனுசரிக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா பதினாறு நாட்களில் பாகிஸ்தானை வென்று வெற்றி வாகை சூடிய நாள் இன்று. அதை வருஷா வருஷம் அரசாங்கமும் கொண்டாடுவாங்க, நாங்களும் எங்கள் ச சங்கத்து சார்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். எங்கள் சங்கத்து சார்பாக இதை வந்து சிறப்பாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம் பாண்டிச்சேரியில். இந்த சண்டையானது உலக வரலாற்றிலே ஒரு பதினாறு நாளில் ஒரு கண்ட்ரியவே வந்து அடிபணிய வைத்து தொண்ணூறாயிரம் சோல்ஜர்களை வந்து சரணடைய வைத்த சண்டை இது. இந்தியாவுக்கு வந்து இது ஒரு பெருமையை சேர்த்த ஒரு சண்டை.
புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் ஆகிய நான்கு பிராந்தியங்களில் ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து நானூற்றி அறுபத்தி ஏழு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் இது மொத்த வாக்காளர்களில் பத்து சதவீதம் என்று புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி முடிவடைந்து வரைவு வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து தலைமை செயலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய நான்கு பிராந்தியங்களில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு முன்பாக பத்து லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்று எழுபத்தி எட்டு வாக்காளர்கள் இருந்தனர். எஸ் ஐ ஆர் பணிக்கு பிறகு ஒன்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து நூற்று பதினோரு வாக்காளர்கள் உள்ளனர். இப்பணியில் ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இது முன்பு இருந்த வாக்காளர்களின் அடிப்படையில் பத்து சதவிகிதமாகும் என்றும் இதில் இறப்பு காரணமாக இருபதாயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தி எட்டு பேரும் இரண்டு சதவிகிதம், குடிபெயர்ந்தோர் மற்றும் அவ்விடத்தில் வசிக்காதோர் என எண்பதாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஐந்து பேரும் எட்டு சதவிகிதம், பட்டியலில் இரண்டு முறை இருந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பேரும் நீக்கப்பட்டுள்ளனர். தற்போதுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் ஒன்பது புள்ளி பதினெட்டு லட்சம் பேரில் இரண்டாயிரத்து இரண்டில் வாக்களித்த ஆவணம் தரப்படாத கண்டறிய முடியாதோரும் இடம்பெற்றனர். அதன் அடிப்படையில் எழுபத்தி ஓராயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு பேருக்கு நோட்டீஸ் அனுப்புவோம். அவர்கள் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ள பதிமூன்று ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை காண்பித்து உறுதி செய்ய வேண்டும். தொடர்ந்து பேசிய அவர், வாக்காளர்கள் எண்ணிக்கை அடிப்படையில் புதுச்சேரியில் ராஜ்பவன் தொகுதியில் பதினெட்டு சதவிகித வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இதில் அதிகப்படியாக காமராஜர் நகர் தொகுதியில் ஆறாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து பேரும், காரைக்கால் வடக்கு ஐந்தாயிரத்து நூற்று இருபத்தி ஒன்பது பேரும், காரைக்கால் தெற்கில் நான்காயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு பேரும் நீக்கப்பட்டுள்ளனர். மாஹி தொகுதியில்தான் இருப்பதிலேயே குறைவாக எட்நூற்று தொண்ணூத்தி எட்டு பேர் நீக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார்.
அதில் எனுமரேஷன் ஃபேஸில் நம்ம எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து திரும்ப கலெக்ட் பண்ணி அதை டிஜிட்டைஸ் பண்ண நம்பர் ஆஃப் எலக்டர்ஸ் எவ்வளோ இருக்காங்கன்னா ஒன்பது லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூற்றி பதினொன்று. அதாவது கிட்டத்தட்ட ஒன் தொண்ணூறு சதவீத எலக்டர்ஸ் வந்து பழைய ரோல்லேருந்து இப்போ இருக்கிற டிராஃப்ட் ரோலில் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன மீனிங்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் எலக்டர்ஸ் வந்து அந்த பழைய ரோலுக்கும் இந்த ரோலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ், அவங்க அந்த பழைய ரோல்லேருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு பப்ளிஷ் பண்ண எலக்ட்ரல் ரோலில் ஒரு ninety ninety percent of the electors வந்து.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் பற்றாக்குறையை போக்க புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தாள் குப்பம் கிராமம் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்க ஜே எம் ஜே கார்டனில் அரசுக்கு சொந்தமான நிலத்தில் பொதுப்பணித்துறையின் சார்பில் முப்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை ஏற்று பூமி பூஜை செய்து ராட்சத போர்வெல் இயந்திரம் மூலம் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். விழாவிற்கு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் நிலை இரண்டு சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவச்சலம், கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் சிவானந்தம், இளநிலை பொறியாளர் கார்த்திக், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர்கள் பாஸ்கர், மனோகரன் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், லட்சிய ஜனநாயக கட்சியின் திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், நிர்வாகிகள் முருகையன், கேசவன், குமரன், பாபு, வாசுதேவன், சத்தியசீலன், தேவி மற்றும் கிராம பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த புதிய போர்வெல் அமைக்கும் திட்டத்தின் மூலம் பொதுமக்கள் சுமார் ஐந்தாயிரம் பேர் பயன்பெறுவார்கள்.
ஜிப்மரில் செவிலியர் பணி வாங்கி தருவதாக கூறி நாற்பது லட்சம் ரூபாயை லஞ்சமாக பெற்று மோசடி செய்த வழக்கில் தலைமறைவாகியுள்ள புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக துணை பதிவாளரை லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி உருவையாறு பகுதியைச் சேர்ந்தவர் முரளிதரன். இவர் தன்னுடைய தங்கைக்கு ஜிப்மரில் செவிலியர் பணி தேடி வந்துள்ளார். இந்த நிலையில் அண்ணா சாலை லப்போர்த் வீதி சந்திப்பில் டீக்கடை நடத்தி வரும் நாற்பத்தி ஐந்து வயதான ராஜ்குமார் என்பவருடன் ஜிப்மர் பணி தொடர்பாக அறிமுகம் கிடைக்கிறது. அதனைத் தொடர்ந்து முரளிதரன் தன் தங்கைக்கு ஜிப்மரில் செவிலியர் பணி வேண்டும், எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுக்க தயார் என தெரிவித்ததை அடுத்து ராஜ்குமார் தனக்கு தெரிந்த நண்பர் மூலம் நிச்சயமாக ஜிப்மரில் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இதனை நம்பிய முரளிதரன் இதுகுறித்து தன் தங்கை மற்றும் தங்கையின் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் தெரிவித்துள்ளார். அதற்கு அவர்களும் ஜிப்மரில் வேலை வாங்கி தரும்படி கூறியுள்ளனர். அதன்படி அனைவரிடமும் நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை பெற்ற முரளிதரன் அதனை எடுத்து சென்று ராஜ்குமாரிடம் கொடுத்துள்ளார். அதன் பிறகு ஜிப்மர் செவிலியர் பணிக்கான முடிவுகள் வெளியானது. அதில் பணம் கொடுத்தவர்களின் பெயர்கள் பட்டியலில் இடம்பெறாததால் அதிர்ச்சி அடைந்த முரளிதரன் ராஜ்குமாரிடம் பணத்தை திருப்பி கேட்ட பொழுது அவர் கொடுக்க மறுத்ததால் இதுகுறித்து ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ராஜ்குமாரை கைது செய்து விசாரணை செய்ததில் ஜிப்மரில் வேலை வாங்கி தருவதாக கூறி நாற்பது லட்சம் ரூபாய் பெற்றது உண்மைதான் என்றும் அதில் ஐந்து லட்சம் ரூபாய் மட்டும் எடுத்துக்கொண்டு மீதம் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயை அப்போது ஜிப்மரில் பதிவாளராக பணியாற்றிய மகேஷ் என்பவரிடம் லஞ்சமாக கொடுத்ததாக அவர் கூறியதை அடுத்து ஒதியஞ்சாலை காவல்துறையினர் இந்த வழக்கை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மாற்றம் செய்தனர்.
இதனிடையே லஞ்ச புகார் தொடர்பாக ஜிப்மரில் பதிவாளராக பணியாற்றி வந்த மகேஷ் புதுச்சேரி பல்கலைக்கழக துணை பதிவாளராக மாற்றம் செய்யப்பட்டார். அதன்படி தற்பொழுது புதுச்சேரி பல்கலை துணை பதிவாளராக பணியாற்றி வரும் மகேஷை லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த மகேஷ் கடந்த நான்காம் தேதி முதல் தலைமறைவாகியுள்ளார். அவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக துணை பதிவாளர் லஞ்சம் பெற்ற விவகாரம் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தனது கணவர் விபத்தில் இறக்கவில்லை என்றும் அடித்து கொலை செய்திருப்பதாகவும் தனக்கு நியாயம் வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெண் தொலைபேசியில் திருமாவளவனிடம் வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி கூனிச்சம்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் விநாயகம். இவர் கடந்த ஆறாம் தேதி மணலிப்பட்டு ஆற்றங்கரையில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மோதியதில் இருவரும் படுகாயமடைந்தனர். அங்கு இருந்தவர்கள் இருவரையும் மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். நான்கு நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த விநாயகம் கடந்த பத்தாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் விநாயகம் வாகன விபத்தில் உயிரிழக்கவில்லை, மூன்று இளைஞர்கள் அடித்து கொலை செய்ததாகவும் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி உறவினர்கள் கடந்த ஆறு தினங்களாக பிரேதத்தை வாங்காமல் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் உயிரிழந்த விநாயகத்தின் குடும்பத்தினரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் ஆறுதல் கூறினார். அப்போது பேசிய பாதிக்கப்பட்ட பெண், தனது கணவர் விபத்தில் இறக்கவில்லை, அவரை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள், எனக்கு நியாயம் வேண்டுமென கண்ணீர் மல்க கதறி அழுது கோரிக்கை வைத்தார்.
சிறையில் நடைபெறும் குற்ற சம்பவங்கள் குறித்து நீதிபதிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர்.
புதுச்சேரி தலைமை நீதிபதி ஆனந்த், குற்றவியல் நீதிபதி யஷ்வந்த் ராவ், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைய நீதிபதி ரமேஷ் ஆகியோர் காலாப்பட்டு மத்திய சிறையில் ஆய்வு செய்ய வந்தனர். அவர்களை சிறைத்துறை ஐஜி சிவராஜ் மீனா, தலைமை கண்காணிப்பாளர் வெங்கடேசன் ஆகியோர் வரவேற்றனர். தொடர்ந்து நீதிபதிகள் சிறையின் அனைத்து பகுதிகளையும் ஆய்வு மேற்கொண்டனர். சிறையின் அடிப்படை வசதிகளை பார்வையிட்டனர். தொடர்ந்து சிறைவாசிகளிடம் குறைகளை கேட்டறிந்தனர். தொடர்ந்து பெண் சிறைவாசிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் நீதிபதிகள் வழங்கினர். தொடர்ந்து சிறைச்சாலையில் நடைபெறும் குற்றங்கள் மற்றும் பாதுகாப்புகள் குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர்.
புதுச்சேரி மாநில மனிதநேய இடுகாட்டு புனித பணியாளர்கள் சிறப்பு கூட்டத்தில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து இடுகாடுகளில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது.
கரிக்கலாம்பாக்கம் ராஜீவ்காந்தி திருமண நிலையத்தில் புதுச்சேரி மாநில மனிதநேய இடுகாட்டு புனித பணியாளர் சங்கத்தின் சார்பில் சிறப்பு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விழாவில் ஏம்பலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் தலைமை தாங்கி வாழ்த்தி பேசினார். கூட்டத்தின் முக்கிய நிகழ்வாக ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து இடுகாடுகளில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. பாகூர் இணை ஆணையர் சதாசிவம் பணியாளர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கினார். விழாவில் சங்கத்தின் தலைமை ஆலோசகர்கள் ஏ டி மேகராஜ், கோபி மற்றும் சங்கத்தின் மாநில தலைவர் ராமு, செயலாளர் காளிதாஸ், பொருளாளர் ஐயப்பன் ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் புதுச்சேரி மாநில மனிதநேய இடுகாட்டு புனித பணியாளர் சங்கத்தின் ஐம்பதிற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
விருத்தாச்சலம் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் பி எஃப் தொகை கேட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகராட்சியில் நாற்பதிற்கும் மேற்பட்ட நிரந்தர தூய்மை பணியாளர்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட தற்காலிக தூய்மை பணியாளர்களும் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்காலிக தூய்மை பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய இ பி எஃப் பணம் சுமார் மூன்று ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை என்றும் இதுகுறித்து பலமுறை நகராட்சி அலுவலகத்தில் கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்காத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் நகராட்சி அலுவலகம் முன்பு தற்காலிக தூய்மை பணியாளர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். மாத சம்பளத்தில் பிடித்தம் செய்த இ பி எஃப் தொகையினை உடனடியாக வழங்கிட கேட்டு நகராட்சி அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதனால் அந்த பகுதி பரபரப்புடன் காணப்பட்டது.
விருத்தாச்சலம் தலைமை தபால் நிலையம் முன்பு இ ஃபைலிங் முறையை ரத்து செய்ய கோரி வழக்கறிஞர்கள் சுற்றறிக்கை நகலை திருப்பி அனுப்பும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் இ ஃபைலிங் முறையை ரத்து செய்ய கோரி விருத்தாச்சலம் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் புஷ்பதேவன் தலைமை தாங்கினார். மூத்த வழக்கறிஞர்கள் அம்பேத்கர், விஜயகுமார், மணிகண்டராஜன், அருள்குமார், சிவகுமார், வடிவேல், முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு இ ஃபைலிங் முறையை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி நீதிமன்ற பணியினை புறக்கணித்து விருத்தாச்சலம் தலைமை தபால் நிலையத்தில் உயர்நீதிமன்ற பதிவாளரால் அனுப்பப்பட்ட சுற்றறிக்கை நகலை திருப்பி அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தினால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பாதுகாப்பு பணியில் இருந்த விருத்தாச்சலம் ஆய்வாளர் பிரதாப் சந்திரன் தலைமையில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரியில் போலி மருந்து விற்பனை செய்யப்பட்டதற்கு கண்டனம். டெல்லியில் புதுச்சேரி காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து வாக்காளர்கள், எண்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தகவல். ஜிப்மரில் செவிலியர் பணி வாங்கி தருவதாக கூறி நாற்பது லட்சம் ரூபாய் லஞ்சம். தலைமறைவாகியுள்ள புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக துணை பதிவாளரை தேடுகிறது லஞ்ச ஒழிப்பு காவல்துறை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.